எல்லாத்துக்கும் உங்க அப்பா பேர் வைங்க. நீங்க கழிப்பிடத்துக்கும் குடிப்பிடத்துக்கும் தான் உங்க அப்பா பேர் வைக்கல, வைங்க. ஆனா உங்க காசுல இருந்து வைங்க, உங்க அப்பா காசுல இருந்து வைங்க. எங்க அத்தா அப்பா காசுல எடுத்து நீங்க உங்க அப்பா பேர் வைக்கிறதுக்கு நீங்க யாரு? இது எப்படி வைக்கிறீங்க? இப்ப 250 கோடிக்கு சமாதி கட்டிருக்கல, யார் காசு? யார் காசு சொல்லுங்க? ஒவ்வொரு ஊர்லயும் 200-300 கோடிக்கு நூலகம் கட்டிட்டு வரீங்களா, யார் காசு? யார் காசு சொல்லுங்க? சொந்த சொத்தையெல்லாம் வித்துட்டு எங்க பாட்டை நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைக்கலையா? பாண்டித்துரை தேவர், வள்ளல் பாண்டித்துரை தேவர், அவர் பேர் வைக்க தெரியாதா? இல்லை இப்படித்தான் எங்க பாட்டனார் வ.உ.சிக்கு நீங்க பண்ணிருக்கல. சொத்தையெல்லாம் இந்த நாட்டு விடுதலைக்கு வித்து கடைசி காலத்துல மண்ணெண்ணை வித்து பொழைச்சோன்னு எங்க பாட்டன், அவனுக்கு ஏதாவது பெருமைக்கு இருக்கா? சிலை இருக்கா? சிலை இருக்கா தலைநகர்ல? அவன் இல்லாம இந்த நாட்டுக்கு விடுதலை வந்துச்சா? எத்தனை எத்தனை எங்க முன்னோர்கள் கேட்டா அவர் சொல்றாரு, அவர் தான் இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சார், அவர் பேரை வைக்காம என்ன? உங்க அப்பா இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா, அவர் வீட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா? சொல்லுங்க. நாட்டு மக்களை பற்றி அவர் சிந்திச்சதை ஒண்ணு ஒண்ணு பட்டியலிட்டு சொல்லுங்களேன். நாட்டு மக்களை சிந்திச்சவர் தான் சாரா கடை திறந்து விட்டாரா?